வலிகளை எல்லாம் உளிகளாக்கி நீ செதுக்கிய சிற்பங்கள் தான் எத்தனை எத்தனை. உள்ளத்தில் உறுதி, எண்ணத்தில் திண்ணம், கொள்கையில் பிடிப்பு, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத துணிவு. கற்பனை குதிரையை நீ தட்டிவிட்டால் சொற்பூக்கள் கவி பூக்களாய் காகிதத்தில் கொட்டும். காதலை கண்ணியமாய் கனிவுடனே தருவாய். பெண்ணின் நாணத்தை நயமுடனே படைப்பாய். நட்பை உயிரென மதிப்பாய். காட்சிகளுக்கேற்ற அர்த்தமுள்ள பாடல்களை நீ தருவாய். இலக்கியத்தை எல்லாம் இனிதாய் எளிதாய் ஆக்குவாய். பாமரனையும் பரவசத்தில் ஆழ்த்தி அழகு கவியை தருவாய். இரு பொருள் பட தரமான படைப்பை நீ கொடுப்பாய். உன் சிந்தனை தேரை ஓடவிட்டு நிலவை துணைக்கழைப்பாய். நட்சத்திரங்களை மாலைகளாக்குவாய். சூரியனை உன் வீட்டு முற்றத்தின் விளக்காய் ஒளிர வைப்பாய். மேகத்தை வலை வீசி இழுப்பாய். கவிச்சாரலை ரசிகர்களின் மீது தூவச் செய்வாய். நேற்றென்பது உனக்கு அனுபவம், இன்றென்பது கொண்டாட்டம், நாளை என்பது நம்பிக்கை. தன்னை நம்பி தனித்துவமாய் மின்னி வருடங்கள் பல கடந்தும் தலைமுறைகள் விரும்பும் கவியரசே, நீ நிரந்தரமானவன், அழிவதில்லை. எந்த நிலையிலும் உனக்கு மரணமில்லை. உனது பல்லாயிரம் பாடல்கள் வழியே எங்கள் நெஞ்சங்களில் நீங்காமல் வாழுகின்றாய். கவியரசர் என்றார் உலகம் உள்ளவரை அது நீ மட்டுமே. பன்முகப் பாவலரே, உம்மை ஏற்றி வைத்தோம் இலக்கியத்தின் மேடையிலே, போற்றி வைத்தோம் எங்கள் இதயமெனும் சிம்மாசனத்திலே. உனது புகழை பேச இந்த ஒரு சொற்பொழிவு போதாதே. கவிக்கடல் நீ அல்லவோ? அதில் சில துளிகளை மட்டும் ரசித்தேன், ருசித்தேன், அதை இச்சபையிலே பகிர்ந்தேன். வாய்ப்பளித்த கண்ணதாசன் பேரவைக்கு, கண்ணதாசன் இலக்கிய பேரவைக்கு தலைவணங்கி, இதுவரை பொறுமையுடன் செவிமடுத்து கேட்ட உங்கள் அனைவரையும் வணங்கி நன்றி கூறி அமைகிறேன். நன்றி.